ஏம்மா எல்லாம் கிளம்பியாச்சா? மணி 11 ஆகுது, 12 மணிக்கெல்லாம் கிளம்பணும். ஏம்மா எல்லாம் கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சுங்க ஐயா.
அம்மா
நாங்க கிளம்பியாச்சுன்னு நீங்க கிளம்புறீங்களா?
நான் இதுதான் ஃபுல் ஃப்ராகுமா?
இந்த நைட்டியோட இதுதான் மாடலா?
நான் கொஞ்சம் மாடல் சாரி தங்கம்.
அது மாடல்னா கூட ஒத்துக்கலாம்.
ஆமா,
இத பாருங்க, இது மாடலாமா?
என்னங்க இப்படியே வா.
ஏய் இது வந்து ஃபுல் ஃப்ராக், இது ஐயோ ஏன்டி
இது மாடல பாருங்க.
மாடலை பாருங்கம்மா.
மானத்தை வாங்குறீங்க?
இப்படி நாங்க எவ்வளவு அழகா புடவை கட்டி அழகா அலங்கரிச்சு நான் என் பிள்ளையும் கிளப்பி நாங்க பெறப்பட்டோம்.
எங்கேயோ கோயிலுக்கு கோயிலுக்கு எங்கேயோ கிளம்பணும்னா சிவி சிங்காரிச்சு லேட் பண்ணுவீங்க. இன்னைக்கு சினிமாக்கும் டயத்துக்கு முன்னாடி நேரமா புறப்பட்டீங்க. என்ன உங்க நாடகம்?
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப முக்கியமுங்க.
போலாம்.
இரு காசாமி வீட்டை போட்டுங்க.
இந்த சாம்பார் பத்தி இருக்கு.
தாம்பரத்தட்டு வச்சு பூஜை பண்ணிக்கோ. புறப்படுங்க.
நீ வாடி.
வீட்டு சாவி எடுக்கல. ஐயோ கையோ உள்ள காலும்.
வாங்க, ஏன்
ஐயோ, எங்க இந்தியன் டாட்டாவை பார்க்க போறோம். ஹாய் மக்களே, இன்னைக்கு நாங்க எங்க இந்தியன் டாட்டாவை பார்க்க போறோம். ரொம்ப நாள் கழிச்சு அந்த இந்தியன் மூவி பார்ட் 2 வருது. ஸோ நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம், எக்ஸைட்டா இருந்தோம் அந்த படம் எப்ப வரும் பார்க்கலாம்ட்டு. அதுல எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் சாங் ஒன்னு இருக்கு. போகும்போது உங்களுக்காக பாடி காட்டுறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மாமா போதும், எம்மா கிளம்புங்க.
உன் மூச்சில் ஆனந்தம், என் முதுமை ஆனந்தம், நீ இன்னொரு பிறவி என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போத்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஊர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம்.
என்ன பத்தி?
கண்ணீர் உன் விழியால் பிறர் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலும் மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், மயிலின் சத்தம் ஆனந்தம், மலையின் சத்தம் ஆனந்தம், அடமலையில் கூட சாயல் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறு ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலே மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
பூமிக்கு கண்ணீர்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாங்கள் தேட்டருக்கு வந்திருக்கிறோம். இந்தியன்2 இன்ட்ரோல் வரையவே படம் செமையாக போயிட்டுருக்குது. இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. சங்கர் சார் மூவினாவே நாங்கள் கொஞ்சம் விரும்பி பார்ப்போம். ஏன்னா அதில் கொஞ்சம் கருத்து கணிப்புகள்லாம் நல்லா இருக்கும். அவர் படம்னாவே நாங்கள் ரொம்ப ஆர்வமாக பார்த்துருவோம். அதில் நம்ம கமலஹாசன் சார் வேறு வந்திருக்காரு. எல்லாம் ஹாய் சொல்கிறாங்க என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம். ஓன் வாய்ஸ் ஏன் கொடுக்குறேன்னா, தேட்டரில் சவுண்டில் கொஞ்சம் இறைச்சலாக இருக்கும்ல, அதனால தாங்க ஓன் வாய்ஸ் கொடுத்தாச்சு. எல்லோரும் ஹாய் சொல்கிறாங்க. ஆனால் இன்ட்ரோல் வரையவே நாங்கள் படம் பார்த்த வரையும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதும் தனியாக சொல்கிறோம். ஓகே, போதும் போதும், ஏண்டி வா பாப்கார்னை திங்க முடியலன்ட்டு என்கிட்டயே எல்லாம் தள்ளிடுறீங்க. உங்கள் பாசத்துக்கு ஒரு அளவு இல்லாமல் போச்சுடி. இந்தா நீயும் கொஞ்சம் வாங்கி தின்னுக்கோ. பார்த்தீங்களாப்பா ஃப்ரெண்ட்ஸ், பாப்கார்ன் சாப்பிட முடியலன்ட்டு என்கிட்ட தள்ளி விட்றாளுங்க. சரி பாருங்க இவளுக்கு கூத்த. ஹாய் மக்களே, இன்னைக்கு படம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். செம்ம மூவி. படம் எப்படிமா இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க ஐயா, செம்மையா இருந்துச்சு மூவி. எல்லாருமே இந்தியன் 3க்காக ரொம்ப
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எங்க குட்டி சார். படம் முடிஞ்சு நாங்க எல்லாம் வந்துட்டோம். நீ என்ன இன்னும் வீட்லயும் அடக்க மாட்டோம், வெளியே வந்தாலும் அடக்க மாட்டியாட்டுக்கு.
கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்த நேரத்துல பார்த்து என்னை பாரு, எனக்கு என்ன இடம் கொடுத்துருக்கீங்க. இந்த இடத்துலயா தூக்கி உட்கார வைக்கிறது?
என்ன சாமி பண்றது, கீர் போற இடமாவது உனக்கு கிடைச்சிச்சேன்னு
ஒரு நல்ல இடம் பொருள் இல்ல. ஐயோ, பார்த்து போடுங்க.
போடுவேன், பார்க்காம
வண்டி ரோட பார்த்து ஓட்டுங்க, இப்படி ஓட்டுங்க, இப்படி ஓட்டுங்க, இப்படி ஓட்டுங்க.
ஏய், இது என்ன பொம்மைக்கார நினைச்சு இப்படி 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 ஓட்டுறதுக்கு? ஏண்டி பெரியம்மா மருமகளே, நீ வர்மக்கலை தானே படிச்சிருக்கிற பிசியோதெரபில?
சொல்லுங்க. ஆமாங்க.
வர்மக்கலை இந்தியன் டூல் பத்தி சொல்லவும் உனக்கு எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்லாம்?
எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க.
ரொம்ப நாள் கழிச்சு அந்த வர்மக்கலை ஃபீல்ட கொண்டு வந்திருக்காங்க.
ரொம்ப பேருக்கு வர்மக்கலைன்னா என்னன்னே தெரியாது. ஆனா வர்மக்கலைன்னா என்ன, அதுல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த அந்த படத்துல தத்ரூபமா காட்டியிருப்பாங்க.
ஆனா அதெல்லாம் உண்மையா? அது என்னமோ இப்படின்னு பண்ணதும் பொம்பளை மாதிரி ஆக்டிங் பண்றதெல்லாம்.
ஆனா அந்த பெண் மாதிரி மாறுறதுங்கிறது கொஞ்சம் ஓவரா தான் இருந்துச்சு. மத்தபடி மத்த ஒருத்தருடைய கைய செயல்பாடு
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓ, நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குது அதுல.
ஏக்கா, அப்ப நீங்க என்னை ஆம்பளைய மாத்திருவீங்களாக்கா?
ஐயோ நாட்டு
என்ன கொடுமை சரவணன்.
அது உண்மை சொல்லுங்க.
அப்படிலாம் முடியாது கண்ணு. அதெல்லாம்
கொஞ்சம் ஓவரா பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நான் சொல்றேன்.
சரி, பெட்ரோல் போட்டுக்கலாம்.
அதுக்குள்ளார கால் பண்றாங்க.
இருங்கடி, கொஞ்சம் பெட்ரோல் போட்டுக்கலாம்டி. திடீர்னு உன்னை ஆம்பளையா மாத்த சொல்ற. அப்படிலாம் அவன் பண்ணுவானா எங்க போறது? அவன் இன்னும் சைனாக்கெல்லாம் போய் இன்னும் பெரிய பெரிய வர்மக்கலை எல்லாம் கத்துக்கிட்டு தான் வரணும். ஆனா அந்த வர்மக்கலைகள் ஃபர்ஸ்ட் அது தமிழ்நாடு தானா இல்ல
வர்மக்கலையோட பாரம்பரியம் வந்து கேரளா.
கேரளாவோ?
உடனே நீங்க மலையாளத்துல பேசிடுறது இதெல்லாம் ஆகாதுங்கிறது. எப்ப பாரு இப்படித்தான்.
ரொம்ப ஜூமிங்ல காட்டாதடி, ரொம்ப ஜூமிங்ல காட்டினீங்கன்னா மக்கள் பயந்துட போறாங்க.
அப்படி
நாங்க கேரளாக்கு போலாம், மலையாளி தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் தெலுங்கானுக்கு போனா தெலுங்கு.
ஆனா இந்த படத்துல வந்து ஒரே ஒரு சீன் மட்டும் எங்களுக்கு மனச கொஞ்சம் ஹார்ட் ஆக்கிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா,
உங்ககிட்ட சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுல வந்து அப்படியே பெண் மாதிரி அப்படியே கொஞ்சம் சினுங்கிறது. அது ஒரு மக்கள் பாக்குற மாதிரி தான் எடுத்திருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல நாங்க திருநங்கையா அந்த இடத்துல போய் படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டா வலிச்சிச்சு, மத்தபடி இல்ல.
திருநங்கைங்கிறது
ஆனா இன்னும் நாங்க சங்கர் சாரோட மூவிலாம் நாங்க விரும்பி பாக்குறவங்க. ஏன்னா ஒரு கருத்தோட சமூக நலத்தை பத்தியே திங்க் பண்ணுவாரு. அது மாதிரி நல்ல ஒரு படம் தான், நல்லா இருந்துச்சு. நாங்க இந்தியன் 3க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. சரிம்மா, நீங்க சொல்லுங்கம்மா உங்களோட கருத்தை.
வெயிட் பண்றது அப்புறம் இருக்கு. என்னை எப்ப இறக்கி விட போறீங்க?
இல்ல இருங்க, அந்த திருநங்கை கிட்ட கொண்டு வாங்க, கேமராவை கிட்ட கொண்டு வாடி.
ஈர்ப்பு ஒரு இடத்துல
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருநங்கைகள் பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த படத்துல எனக்கு பிடிக்காதும் அந்த சீன் தான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆனா திருநங்கைகள் அப்படின்னா அது ஒரு குழந்தை பிறக்கும் போதே அவங்களுக்கு அந்த உணர்வோடு தான் பிறப்பாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். திடீர்னு ஒருத்தர் வந்து திருநங்கையா மாறுறதுங்கிறது சாத்தியமற்ற ஒன்று.
ஐயோ, அதுல திருநங்கையாவே காட்டலடி. ஏண்டி தப்பாவே படத்தை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்றீங்க?
அது ஒண்ணுதான் எனக்கு பிடிக்கல.
அது ஒரு வர்ம கலைகள்ல இப்படி கைய வச்சு இப்படி பண்ணுனாரு கமல் சாரு. அந்த இடத்துல அவர் பெண்மையை உணர்ந்து அப்படியே நலிவு சுழிவோட பேசுவாரு.
அதுக்காக கண்மை போட்டார், லிப்ஸ்டிக் போட்டார்.
அது மக்கள் வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது நல்லா இருக்குமேன்னு சொல்லி சார் சங்கர் சார் வச்சிருக்கிறாரு. ஆனா திடீர்னு அப்படிலாம் யாராலையும் கொண்டு வர முடியாது. படம்ன்றது ஒரு படம் தான், அது ரியல் லைஃப்ல எல்லாம் சாத்தியம் இல்ல தானே. அப்பதான் சொல்லு.
ஆமாங்க, அது ரியல் லைஃப்ல சாத்தியம். அது ஏதோ சினிமாக்காக ஒரு கதைக்காக எடுத்திருக்காங்களே தவிர மற்றபடி படத்துல எந்த குறையும் இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் போய் பாருங்க அந்த படத்தை, ரொம்ப அழகா இருந்தது. அத்தை கொஞ்சம் பிரேக்க மெதுவா தான் போடுங்களேன்.
சொல்லு சாமி. சரிம்மா, பிரேக்கு இல்லாம ஓட்டுறேம்மா, எங்கிட்டாவது போய் முட்டிக்கிட்டு நிக்கட்டும்.
ஹாய் மக்களே, என்னோட பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறா. அவன்கிட்ட ஒரு வார்த்தையை நீங்க கேட்டிருக்கேன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து என்ன சொல்றது, இந்தியன் மூவிக்கு போனோம்.
ஆணியே புடுங்க வேணாம்.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஃபர்ஸ்ட் சீன் மட்டும்தான் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை இக்னோர் பண்ணுற மாதிரி அது இருந்தால, பட் எங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மிஸ் பண்ணதெல்லாம் என்னன்னா, எப்படி சொல்றது, மம்மியை ரொம்ப மிஸ் பண்ணேன் நான்.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
அந்த மம்மி சீன் வரும்போது அப்போ ரொம்ப அழுதுட்டேன், என்னால் தாங்க முடியல.
போடா பண்ணி.
பாருங்க, அவ அப்படித்தான் சொல்லுவா. ஆனா என்கிட்ட என்னென்ன வாங்கி கேட்டாலும் உங்களுக்கு தெரியுமா? நான் மாசா வாங்கி கேட்டா, பப்ஸ் வாங்கி கேட்டா, ஜூஸ் வாங்கி கேட்டா, ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி கேட்டா, இது எல்லாம் வாங்கி கொடுத்து தின்னுட்டு எப்படி உட்காந்து
ஐயோ,
வாங்கி குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்ப என்ன சொல்லி காட்டுற?
இல்லைங்க, அழுதுட்டு உட்காந்துருந்தேன்னு சொல்றா. அதுதான் நான் சொல்றேன்.
எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டோம் மக்களே. சாப்பிட்டு முடிச்சிட்டு பிறகு அந்த சீன் வந்துச்சு.
எல்லாம் சாப்பிட்டு
அப்பந்தான்
ஏண்டி இதுக்கு தான் வாங்கி கொடுத்தேன் என் பொண்ணுக்கு.
முடிச்சுட்டு அழுதாவாம். ஐயோ, அதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கல, தின்னுறதே தின்னுட்டு உட்காந்து அழுதுட்டு இருந்தேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க மக்களே, அது சரியா?
படம்னா படமா பாத்துட்டு விட்டுறணும். அதுல அது சொத்த இது சொத்த அது நத்த இது நத்தன்ட்டு.
ஒரு விஷயம் கண்டிப்பா மறக்காம போய் பாருங்க. நன்றி நன்றி நன்றி.
பாய்.